பார்த்து கொண்டிருப்பீங்க. திராவிட முன்னேற்ற கழகம், கழகத் தலைவர், திராவிட மாடல் முதல்வர், கீழடிக்கான அரசு கீழடிக்காக ஏற்படுத்திய முயற்சிகள், அதுக்கான உருவாக்கம். இப்போ கீழடி ஆய்வப்ப அது மேற்கொண்ட அமர்நாத் அவர்களை வந்து பணிமாற்றம் செய்த பாஜக அரசை கண்டித்து, பிறகு கீழடியில் வந்து ஆய்வுத்தன்மையை வந்து கேள்வி எழுப்பிய ஏஎஸ்ஐ எதிர்த்து நம்ம கழகத்தின் மாணவர் அணி ஒரு மாபெரும் போராட்டத்தை வந்து மதுரை மண்ணில் வந்து பண்ணது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த அடிப்படையில் வந்து எதிர்க்கட்சியில் அதிமுக பிரதிநிதியாக இன்னைக்கு மஃபாய் அவர்கள் வந்து சில கருத்துக்களை வந்து தெரிவித்தாங்க. நான் ஒரு சின்ன நிமிடங்களில் வந்து கீழடியோட வரலாறை பற்றி உங்களுக்கு தெரிவிச்சுட்டு அந்த பதிலுக்கு போகலான் இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆசிரியர், பள்ளிக்கூட ஆசிரியர் we. Balasubramaniam அவர்கள் வந்து 1970ஆம் ஆண்டு இந்த மாதிரி கீழடி என்ற ஒரு பெரிய நாகரிகம் இருந்த அடிப்படை வைகைக்கரை நாகரிகத்திலேருந்து சில ஆய்வுக்கூறுகளுக்கு எடுத்து சொன்னது பிற்பால் அப்போ யூபி அரசாங்கத்தில் 2013-14 கீழடி ஆய்வு தளம்னு என்று ஏஎஸ்ஐக்கு ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுத்தாங்க. பிறகு பாஜக அரசு வந்த பிற்பாடு 2014 அமர்நாத்தோட தலைமையில் ஏஎஸ்ஐ வந்து 3 அளவில் அவங்க வந்து தொல்லியல் ஆய்வை வந்து பண்ணாங்க. அந்த அகழ்வாராய்ச்சி முடிவுகள் வந்து 3 ஃபேஸஸில் நடந்தது. அந்த 3 ஃபேஸஸில் நடந்தபோது 2014-15, 2015-16, 2016 முடியும் வாக்கில் உடனே வந்து ஏஎஸ்ஐ வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்க, அந்த ஆய்வை நிறுத்தி கொள்ளுங்க என்று சொல்கிறாங்க. பிறகு அந்த ஆய்வை மூடணும்னு சொல்கிறாங்க. ஒரு தனியார் நிலத்தை வந்து எடுத்து பண்ணுறதுனால பாதிப்பாவது, நீதிமன்றத்தில் தீர்ப்பு நடக்குதுன்னு சொல்லி அகழ்வாராய்ச்சியை வந்து ஏஎஸ்ஐ நிறுத்துகிறாங்க. இதை நிறுத்த உடனே வந்து அமர்நாத் அவர்கள் வந்து அசாமுக்கு மாற்றப்படுகிறார். அந்த சூழலில் தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து ஒரு பெரிய அறிக்கை விடுறார். ஏன்னா கீழடி நாகரிகத்துக்கும் சிந்துவெளி நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்பு அடிப்படையை வந்து கீழடியோட ஆய்வுகள் கொண்டு வருது. இது வரலாற்றை வந்து இவ்வளவு நாள் வரைக்கும் நமக்கு சொன்ன வரலாறு, பொய்க்கதைகள், புரட்டுகள் எல்லாமே மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த இந்திய துணைக்கண்டத்தின் தொடக்கம், இந்த தமிழ்நாட்டின் தென்னகத்தின் தொடக்கம் திராவிட தன்மையோட சிந்துவெளி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்புகள் பற்றி பல்வேறு எடுத்துக்காட்டுகளுடன் அறிக்கை விட்டார் முத்தமிழின் கலைஞர். பிறகு அந்த கீழடி ஆய்வு நடந்து கொண்டிருக்கும் போது, அமர்நாத் மேற்பார்வை நடக்கும் போதே நம்மளோட அமைச்சர் அவர்கள் தங்கம் தென்னரசன் அவர்கள், அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் வந்து கீழடி ஆய்வுக்கே சென்றாங்க அப்போ ஏஎஸ்ஐ நடத்தும் போதே. பிறகு இந்த நிலை ஏஎஸ்ஐ எடுத்த உடனே உடனே உயர்நீதிமன்றத்தில் நம்ம வழக்கறிஞர் தோழர் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு வழக்கை தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு என்னன்னா, வரலாற்று சிறப்புமிக்க அந்த வழக்கு, அதுக்கு நான் தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் வந்து உயர்நீதிமன்றம் எதற்காக இவ்வளோ ஆய்வுகளை வந்து நடுவில் நிறுத்துறீங்க என்று ஏஎஸ்ஐ பார்த்து கேள்வி கேட்டாங்க. அப்போ வந்து அதிமுக ஓட சிஎஸ்க்கு வந்து சீஃப் செக்ரட்டரிக்கு வந்து கேட்டிருக்காங்க ரெஸ்பாண்டண்ட்டாக. அப்போ சீஃப் செக்ரட்டரி அதிமுக அரசு சார்பால் ஒன்றிய அரசுல அடிப்படையில் தான் இது வந்து அகழ்வாராய்ச்சி நடக்குது, இதனால எங்களுக்கு பெரிய கருத்துக்கள் இல்லை மாதிரியான நிலைப்பாடு எடுத்த பிற்பாடு இப்போ பல்வேறு அரசியல் தலைமைகள், அரசியல் கட்சிகள், தமிழகத்தில் இருக்கிற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தமிழ் பற்றாளர்களோட குரல் எழுப்பின பிற்பாடு அதிமுக என்ன சொல்கிறாங்க, திருப்பியும் ஒரு இன்னொரு அஃபிடவிட் சப்மிட் பண்ணி நாங்கள் வந்து இதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கனிமொழி மதி அவர்களின் வழக்கு வந்து ரொம்ப தெளிவான வழக்கு. அந்த தீர்ப்பு மூணு தெளிவான தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அகழ ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் ஒன்று, மைசூரில் இருந்தப்பட்ட பொருட்கள் மறுபடியும் மதுரைக்கு கொண்டு வர வேண்டும், சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து தாண்டக்கூடாது. ஏன்னா அகழ்வாராய்ச்சியில் கிட்டத்தட்ட 13,000 அகழ்வாராய்ச்சி உள்ள பொருட்கள் வந்து கணக்கீடு செஞ்சு அவங்க கொடுத்துருக்காங்க. பிறகு இதை பாதுகாக்க ஒரு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என்ற நிலையை வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அப்ப உயர் நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் அதிமுக அரசு அவங்க வந்து நிலையை வந்து கொண்டு வராங்க. இன்னொரு அடிப்படை என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டு முதல்வர், திராவிட மாடல் முதல்வர், நம்ம ஆட்சி ஏற்பட்ட பின் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழடியில் வந்து அகார் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் பூனே, அங்கே என்ன அமைச்சிருக்காங்கன்னா நீர்த்தன்மை, இந்த டெரகோட்டாவோட நீர்த்தன்மை, டெரகோட்டா பற்றியான ஆய்வு அமைச்சிருக்காங்க. ஃபீல்டு மியூசியம் சிக்காகோ, அப்புறம் ஐஐடி காந்தி நகருக்கு கிளாஸ் அனாலிசிஸ் அமைச்சிருக்காங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் பிஸா இத்தாலியில் வந்து செராமிக் ஸ்டடீஸ்க்கு அமைச்சிருக்காங்க. ஃப்ரெஞ்ச் இன்ஸ்டியூட் ஆஃப் பாண்டிச்சேரியில் இந்த சின்ன சின்ன விலங்கியல் தாவரியல் வந்த பொருட்களை கணக்கீடு சொல்லி அதுக்கு ஆய்வுக்கு அமைச்சிருக்காங்க. டெக்கான் காலேஜ் அங்கே வந்து இந்த மாதிரி கண்டெடுக்கிற எலும்புகள், அப்போது இருக்கிற விலங்கியல் மனித எலும்புகள்லாம் ஆய்வுக்கு அமைச்சிருக்காங்க. லிவர்பூல் யூனிவர்சிட்டிக்கு ஃபேஷியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அமைச்சிருக்காங்க. நம் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் வந்து மரபணுக்கள் பரிசோதனை பண்ணியிருக்காங்க. National Institute of Advance Studies பெங்களூரில் பீட்ஸ், அதாவது மணிகள், அது ஆய்வுக்கு அமைச்சிருக்காங்க. Indira Gandhi centre of atomic ரிசர்ச்சில் வந்து இந்த பண்ண கற்கள், அதுக்கப்புறம் கருவிகள் பற்றியான ஆய்வை வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த கார்பன் டேட்டிங் ஸ்டடீஸ் வந்து முதல் முதல் சட்டமன்றத்தில் வெளிப்படையாக நம்மளோட கீழடி ஆய்வை பற்றி வெளிக்கொண்டவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் தான் வந்து வெளிக்கொண்டு வரார். அந்த கார்பன் டேட்டிங் ஸ்டடி என்னன்னா, ஒரு உயிர் இறந்த பிற்பாடு அந்த உடம்புல இருக்க டிகே பண்ணுற கார்பன் அளவுகோலை மெஷர் பண்ணி அதை கால அளவை நிர்ணயிக்கக்கூடிய அளவு முறையை வந்து நம்ம கொண்டு வந்த நிலைமையை வந்து ஆய்வு பண்ணியிருக்கோம். இந்த இத்தனை ஆய்வுகள் பண்ணி உலகத்திலே நீங்களாம் போயிருப்பீங்க, உலகத்திலே தமிழ்நாட்டில் ஏன் உலக ஏசியாலே கீழடிக்கான சர்வதேச தளத்தில் உலக ஆய்வாளர்கள் தொழில் ஆய்வாளர்கள் வியப்பும் அளவுக்கு அருமையான ஒரு மியூசியம் அருங்காட்சியகத்தை வந்து கீழடியில் கொண்டு வந்திருக்காங்க. வரலாற்று பின்னணியில் எந்தெந்த காலகட்டத்தில் அகழ்வாராய்ச்சி நடைபெற்றது, அதில் வந்து கூறுகள் என்ன, அந்த கால தமிழர்கள் எவ்வளோ தொன்மையாக இருந்திருக்காங்கன்னு அருங்காட்சியகம் வந்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு முதல்வர். வெறும் இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நிதி ஒதுக்கீடு பற்றி ஒரு தவறான தகவல் வந்து அதிமுக ஆட்சி சொல்லியிருக்காங்க. உதயகுமார் அவர்கள் வந்து 55 லட்சம் நாங்கள் வந்து ஒதுக்கியிருக்கோம்னு சொன்னார். இன்னைக்கு மஃபாயார்கள் என்ன சொன்னார், 105 கோடி நாங்கள் வந்து அலாட் பண்ணியிருக்கோம்னு என்று சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் 2016லேருந்து 2020 வரைக்கும் ரெண்டே ரெண்டு எக்ஸ்கவேஷனுக்கு தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஒன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பட்டறை பரமதூர் என்ற ஊரில் வந்து 55 லட்சம் ரூபாய்க்கான எக்ஸ்கவேஷனும், கீழடிக்கு ஒரு 55 லட்சம் ரூபாய்க்கு ஒரு எக்ஸ்கவேஷன் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு அப்பட்டமான பொய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 105 கோடி ரூபாய் செலவு செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோ செலவு செஞ்சிருக்கோம் என்று பல்வேறு தருணத்தில் பட்ஜெட் ஆய்வறிக்கையில் கொடுத்தா கூட திருப்பியும் நம்ம திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு முதல்வர் கொடுத்த அறிக்கையை உங்ககிட்ட கொடுக்குறேன். பட்ஜெட் ஆய்வறிக்கையில் சட்டமன்றத்தில் மக்கள் மன்றத்தில் சொன்னதை திருப்பி உங்ககிட்ட சொல்கிறேன். 2021 கீழடி, சிவகலை, கங்கை கொண்ட சோழபுரம், மயிலாடுதுறை, கொற்கை, ஆதிச்சநல்லூர், கொடுமணல் இதிலெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கோம். அதுக்கு 5 கோடி. 2022 கீழடி அதோட ஆய்வுத்தன்மை, சிவகலை, திருப்பியும் கங்கை கொண்ட சோழபுரம், மயிலாடுதுறை, வேப்பங்கோட்டை, துளுக்கரப்பட்டை, பெரும்பாலை இதுக்கு 5 கோடி. 2023 கீழடி, கங்கை கொண்ட கோரபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், வேப்பம்பட்டுக்கோட்டை, துளுர்கரப்பட்டை, பொற்பனைக்கோட்டை, அதுக்கப்புறம் பட்டறை பெருமுதூர் 5 கோடி. 2024 மரங்கனூர், கொங்கல் நகரம் அது சேர்த்து 5 கோடி. இப்போ 2025 கீழடி உட்பட்ட நான் சொன்ன பகுதிக்கு எல்லாமே ஆய்வை மிகப்படுத்தி வெள்ளலூர், அதிச்சநல்லூர் சேர்த்து 7 கோடி. மொத்தம் 2021லேருந்து 24 வரைக்கும் 30 இடங்கள்ல ஆய்வு பண்ணி 38 இடங்கள் திராவிட மாடல் அரசு வந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டு மொத்தம் 27 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்ச அதிமுக அரசு எங்க, 27 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்ச திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு முதல்வர் அரசோட நிலை என்னன்னு கேட்கிறேன்.
கீழடி மட்டுமில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் நூற்றாண்டு முன்னிட்டு ஜான் மார்ஷலுக்கு எழும்பூர்ல வந்து அருங்காட்சியகத்தில் வந்து சிலையை வந்து நிறுவனர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர். பிறகு சிந்துவெளி நாகரிகத்துக்கான deciphering the Indus Valley script, அதாவது எழுத்து வடிவத்தை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு நிதி பரிசுன்னு சொல்லி ஒதுக்கீடு செஞ்சு இப்போ சர்வதேச ஆய்வாளர்களாக கொண்டு வந்து கருத்தரங்கள் நடத்தி இன்னைக்கு நம்ம வந்து இந்த உலகத்துக்கு தமிழர்கள் வரலாறு வந்து தென்னகத்துலேருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த தொன்மை தன்மையோடு நம்ம சொல்லியிருக்கோம். நான் கேட்குற கேள்வி எல்லாமே அப்ப இருந்த அதிமுக அரசு, அப்ப இருந்த மஃபாய் பாண்டியராஜன் அவர்கள் 2016 ஏஎஸ்ஐ மூடின பிற்பாடு தான் அந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்காரு. எக்ஸ்கவேஷன் நடக்கும் போது ஒரு தடவை கூட விசிட் பண்ணல. ரெண்டாவது ஒரு தவறான தகவல் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது மாற்றப்பட்ட அமர்நாத் அவர்களை ஃப்ளைட்டு காசுலாம் அவர் ஏற்படுத்தி பண்ணி அவர் கூட டிஸ்கஷன் நடத்தினா சொன்னார். வரும்போது அமர்நாத் அவர்களை தொடர்பு கொண்டு தான் வந்தேன், அது மாதிரி எந்த வகையான டிஸ்கஷனும் நடக்கலைன்னு அமர்நாத் அவர்கள் சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் வந்து அமர்நாத் அவர்கள்கிட்டயே நீங்கள் நேரடியாக கேட்கலாம். அடிப்படையிலேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் அந்த நேரத்தில் போயிட்டு மூடின சைட்டை போட்டு இனிமேல் ஏஎஸ்ஐ வந்து இங்கே தோன்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு பின்வாங்கிய தன்மையோட இது வந்து கீழடி நாகரிகம், இது பாரத நாகரிகம் என்று சொல்லிட்டு வந்தது தான் மிச்சம். அப்போ பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து தமிழர்களின் வரலாறை மறைக்கிறதுக்கு எதனால் என்றது அடிப்படை கேள்வி. அப்பயே கீழடி ஆய்வை நிறுத்த பண்ணும்போது ஏன் உங்களோட கண்டன குரல் எழுப்பலை? ரெண்டாவது, தனிநபராக கனிமொழி வழக்கறிஞர் வந்து கோர்ட்டில் வந்து அவங்க தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன் மாநில அரசு இப்போ கோர்ட்டில் அப்போ வந்து ஃபைட் பண்ணல? இப்போ பல்வேறு இடங்கள்ல நான் சொன்னேனே, வரிசை பண்ண கார்பன் டேட்டிங் ஸ்டடீஸ் காமிச்சிருக்காங்களே, அந்த மாதிரி ஆய்வுத்தன்மை ஏன் உருவாக்கப்படல? மூணாவது, அவங்க வந்து ஒரு போராட்டமோ ஏன் ஒரு அறிக்கையோ அப்போ கூட்டணி கட்சிக்காக இருந்தபோது கீழடி ஏஎஸ்ஐ ஏன் நிறுத்திருக்காங்கன்னு என்று ஒரு கடிதம்கான எடுத்துக்காட்டு ஏதாவது வச்சிருக்காங்களா கூட கேட்குறேன், பண்ணியிருக்காங்களா கேட்குறேன். உயர்நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் மாநில அரசு வந்து முழிச்சு கொண்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டிருக்காங்க. ஒரு கம்மியான அளவில் நிதி ஒதுக்கீடு சொன்னேன். ஆனால் நம் திராவிட மாடல் அரசு தமிழர்களோட தொன்மையும் பண்பாடும் தமிழர்களுக்கு வரலாற்றும் உண்மையின் அடிப்படையில் அறிவியல் தன்மை அடிப்படையில் கொண்டு போய் சேர்க்கிறத நிலை ஏற்பட்டிருக்கும். ஏஎஸ்ஐ எடுத்துங்க, சமீப காலமாக பாஜக ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏஎஸ்ஐயோட நிலவரம் என்னன்னா, அவரை வந்து 3 வகையான ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. ப்ரிலிமினரி ரிப்போர்ட், பிறகு இன்டர்ம் ரிப்போர்ட், அப்புறம் ஃபைனல் ரிப்போர்ட் 2025 கொடுத்துருக்காரு. அமைதியாக இருந்துட்டு 2.5 வருஷம் 1 வருஷம் அமைதியாக இருந்துட்டு இப்போ ஏஎஸ்ஐ டைரக்டர் யாரோட ஊன்றுதல் பேரில், யாரோட இன்ஸ்டிகேஷன் பேரில் நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட அமர்நாத் அவர்கள் திருப்பி கேட்குறாரு, அறிவியல் ரீதியாக carbon dating study, structural study, அதான் மண்ணின் அளவுகோல் அடிப்படையில் நேரங்காலத்தை நிர்ணயிக்கிற அளவுகோல் பார்த்துட்டு கிமு 8ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு 5ஆம் நூற்றாண்டு, கிமு 5ஆம் நூற்றாண்டுலேருந்து 1ஆம் நூற்றாண்டு, அப்புறம் கிமு 5ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 1ஆம் நூற்றாண்டு வரைக்கும், 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது திருப்பியும் தமிழ்நாட்டு முதல்வர் முதல் முதல் தமிழர்களுக்கு இரும்பை உருக்கிறதுக்கான தொழில்நுட்பம் கொண்டவர் என்று சட்டமன்றத்தில் அறிவியல் அடிப்படையில் ஆய்வின் அடிப்படையில் வெளிக்கொண்டு வரார். 5300 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கும் தன்மை படைத்தவர்கள். பிறகு கீழடி நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா கிமு 800 ஆண்டுகள் கீழ் பின்னாடி போய் என்ன சொல்றாங்கன்னா அர்பனைசேஷன், நகரமயமாக்குதல், செங்கல் வைத்து உருவாக்குறது. கிட்டத்தட்ட 2440 பானைகள், மண் பானைகள்ல தமிழ் பிராமி எழுத்துகள் இருக்கிறத வந்து அடையாளம் காட்டியிருக்காங்க. கருப்பு சிகப்பு நிறம் கொண்ட தமிழ் பிராமி எழுத்துக்களை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. செப்பு காசுகள், காசுகள் என்ன, நாணயங்கள், பல்வேறு உலக நாடுகளோட வர்த்தகமான நாணயங்கள். பிறகு ட்ரேட் ரூட் கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழடி நாகரிகம், வைகை நதியோட நாகரிகத்துக்கான ட்ரேட் ரூட்டை கண்டுபிடிச்சு கொடுத்த போது இதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசாம, இதோட பற்றியான ஆய்வுத்தன்மை இல்லாம ஏஎஸ்ஐ என்ன சொல்றாங்கன்னா, நகரமயமாதல் வந்து கங்கை நாகரிகம், சரஸ்வதி நாகரிகம் என்ற ஒரு அடிப்படை இல்லாத தரவு இல்லாம ஆய்வுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், 2013ஆம் ஆண்டு ஒரு வட இந்திய சாமியார் கனவுல வந்து ஒரு கோயில் கீழே வந்து பலாயிரக்கணக்கான டன் தங்கம் இருக்குதுன்னு சொல்லி கனவின் அடிப்படையில மேற்கொண்டு கொண்ட ஏஎஸ்ஐ பார்த்து கேட்கிற இவ்வளோ தரவுகள், இவ்வளோ அறிவியல் தன்மையோட நான் சொன்ன பல்வேறு தன்மையில் இருக்கிற ஆய்வுகளான அகழ்வாராய்ச்சி பொருட்கள் கொண்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஃபேஸ் 3லேருந்து ஃபேஸ் 10 கீழடி எக்ஸ்கவேஷன் முடிச்சிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு கீழடி நாகரிகத்துக்கூட தொன்மையும் காலத்தையும் ஒத்துக்கொள்றதுக்கு என்ன தடுக்குது, எது தடுக்குதுன்னா, மஃபாய் பாண்டியராஜன் அவர்கள்ட்ட சொல்றேன், இங்க வந்து பிரிவினைவாத அரசியல் பண்றது நாங்க கிடையாது, உண்மையான அரசியல் பண்றது நாங்க, உண்மை கொண்டு மக்கள் மன்றத்தில் பேசுறோம் நாங்க. ஆனா வாயை மூடுறது, வரலாற்று தரவுகளை தகற்றெறிவது, வரலாற்று பின்னணிகளை மாற்றி அமைப்பது ஏஎஸ்ஐ கொண்டு வந்திருக்காங்களே. அவங்க அமர்நாத் அவர்கள்ட்ட சொல்றாங்க, ஏன் 800 ஆண்டு, ஒரு 300 ஆண்டு கூட நிறுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி டேட்டா மேல டேட்டா உண்மையை தரவு கொடுத்தா குறை சொல்றாங்க. அப்ப நான் கேட்கிறேன், அகழ்வாராய்ச்சி என்பது அது ஒரு அறிவியல் அடிப்படையில் செயல்படுது. அவர் என்ன சொல்றாரு, திருப்பி சொல்றாரு, உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருந்தா திருப்பி நீங்க ரீ எவாக்குவேஷன் பண்ணுங்க, திருப்பி ரீ எக்ஸ்கவேஷன் பண்ணுங்க. ஏன்னா அறிவியல் வந்து எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு தடவை பண்ணா மறுபடியும் அந்த ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் நீங்க பொருள் எடுங்க, திருப்பியும் ஆய்வுக்கு அனுப்புங்க. நீங்க என்ன மாத்தி அமைக்கிறதுக்கு சொல்றதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாதுன்னு வெளிப்படையாக அவர் சொன்னதை தான் இன்னைக்கு தமிழர்கள் வந்து தமிழ் பண்பாடுக்காக இன்னைக்கு அமர்நாத் அவர் சொன்ன கூற்றை வந்து நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் கோடிட்டு காட்டுறார். அதனாலதான் ஊடக நண்பர்களே, உண்மை செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்கனால கேட்கிறேன். அறிவியல் அடிப்படையில கீழடி நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகம், இது சிந்துவெளி நாகரிகத்தோட தொடர்புள்ள நாகரிகம். பல்வேறு ஆய்வுகள் அறிவியல் அடிப்படையில் வெளிக்கொண்டு வந்த தரவுகள் அடிப்படையில் ஏஎஸ்ஐ தங்களோட இந்த கருத்தியல் இந்த ஆய்வை வந்து ஒற்றுக்கொண்டு இந்திய ஆர்கியாலஜி சொசைட்டி ஆஃப் இந்தியா அவங்க வந்து கீழடி எக்ஸ்கவேஷனோட டேட்டை வந்து அஃபிஷியலாக அவங்க ரிலீஸ் பண்ணுறது வரைக்கும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
சார், மீண்டும் கீழடியில அகழ்வாய்வு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா? செய்யப்படுமா? நீங்களே இப்ப மீண்டும் வேணா செய்யலாம்னு சொல்றீங்க மத்திய அரசை, அதுக்கான தேவை இருக்கா?
ஏன் பாஸ் இப்போ பாருங்க, சயின்ஸ் எப்பொழுதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு தியரி இருக்கும். அந்த தியரியை வந்து அடிப்படையில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூஃப் பண்ணி அது வந்து கோட்பாடாக மாறும். அப்போ அந்த கோட்பாடை திருப்பி திருப்பி ரெப்ளிகேட் பண்ணுறது தான் அறிவியல் அடிப்படை. ஒரு மாறுபட்ட கோட்பாடுகள் வந்தால் அந்த மாறுபட்ட கோட்பாடுகளுக்கு அறிவியல் அடிப்படையில் தரவுகள் கொடுத்தா அந்த கோட்பாடை மாற்றிக்கொள்ளும் அறிவியல். இதுதான் அகழ்வாராய்ச்சி. இதுலையா மருத்துவத்திலையும் சேரும், இதுவும் வரலாற்றுலையும் சேரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் காலகாலமாக பார்க்கும்போது ஹிஸ்டாரிக்கல் ஆர்கியாலஜிக்கல் டேட்டா படி நம்ம ஹிஸ்டரியோட வரலாறு வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது, அப்டேஷன் ஆகுது. அப்டேஷனே பண்ண மாட்டேன், இங்கே தான் ஆரம்பிக்குது, சமஸ்கிருதம் தான் ஆரம்பம், சரஸ்வதி நாகரிகம் தான் உண்மையான நாகரிகம் என்று ஃபிக்ஸட் அஜெண்டாவோட நான் வந்து அப்ரோச் பண்ண முடியாது. அது கதை கட்டுக்கதையாக இருக்கலாம். இப்போ கூட நம்மள விமர்சனம் பண்ணுறவங்க இலக்கிய பாடங்கள், இலக்கிய நூல்கள் இல்லை தான் சங்க இலக்கியங்களில் தான் நீங்கள் வரலாறு பற்றி பேசுகிறீங்கன்னு சொன்னவங்க கிட்ட இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கார்பன் டேட்டிங் ஸ்டடியோட கொடுக்குறோம்.
அட்டாமிக் ஸ்பெக்ட்ரோமெட்ரி ஸ்டடியோட கொடுக்குறோம், டேட்டா கொடுக்குறோம், அனலைஸ் பண்ணிக்கிறீங்கன்னா ஜெனட்டிக் சாம்பிள்ஸை கொடுக்குறோம். அறிவியல் வந்ததுக்கப்புறம் பொய்யும் பொருட்டுகளும் பின்னோக்கி போகும், அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் முன்னோக்கி போகும். அப்போ கீழடியை வந்து சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே சொல்கிறேன் நான். அதனால தான் அமர்நாத் அவர்கள் வந்து ஏஎஸ்ஐ திருப்பி கேட்குறாரு. என் ஃபைண்டிங்ஸ் நான் டிக்ளேர் பண்ணிட்டேன், என் ஃபைண்டிங்ஸ் நான் உங்களுக்கு சயின்டிஃபிக்காக நான் கொடுத்துட்டேன், என் ஃபைண்டிங்ஸ் மேலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஆர்டர் இவாக்குவேஷன் அகெயின், திருப்பியும் தோண்ட போகிறீங்க, திருப்பியும் அனலைஸ் பண்ண போகிறீங்க, சொல்லுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு ஏஎஸ்ஐக்கு.
சார், ஒரு கார்ட்டூன் வந்து இந்த கீழடி விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து அமைதியாக இருக்காருன்னு சொல்லி ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. அதுக்கு எதிராக எனக்கு ரியாக்ட் பண்ணும்போது முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டில் எங்கேயும் நடமாட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் சூழலில் வந்து சித்திரங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1960களில் சித்திரங்கள் பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவை வந்து கொச்சைப்படுத்திய சித்திரங்கள் ஏராளம். பிறகு முத்தமிழின் கலைஞர், பல பத்திரிகைகள் பல ஊடகங்கள் முத்தமிழின் கலைஞரை வந்து ரொம்ப மோசமான சித்திரங்கள். ஏன் நம்மளோட தமிழ்நாட்டு முதல்வரை வந்து சித்திரங்கள் பல்வேறு மோசமான நிலையில் வந்து பண்ணியிருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. சித்திரங்கள் அடிப்படையில் வந்து ஊடகத்தன்மையில் கொண்டு வர அடிப்படை வந்து அது உள்வாங்கி உண்மையை ஒத்துக்கொள்கிற என்ன சொல்கிறது, ஒரு அரசியல் டாலரன்ஸ், அந்த அரசியல் பக்குவத்தன்மை இல்லாத சூழல் தான் இதை வெளிப்பாடை கொண்டு வந்தது. அவங்க நோக்கம் வந்து சித்திரங்கள் மேட்டரே இல்லை, அவங்க நோக்கம் வந்து இதை காரணம் காட்டி உண்மையை திசை திருப்புறது தான். நான் பல்வேறு டேட்டா உங்களுக்கு கொடுத்தேன், பல்வேறு செய்திகள் தரவுகள் கொடுத்தேன். அதிமுக ஆட்சி எவ்வளோ மெத்தன போக்காக இருந்திருக்காங்க அந்த அடிப்படையில். கீழடி ஆய்வுகள் அப்போ அவங்க என்ன அமைதியாக இருக்காங்க, பிறகு நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க, நிதி ஒதுக்கீடு எவ்வளோ செஞ்சாங்க, நான் தரவுகள் கொடுக்குறேன். அப்போ தரவுகளை வந்து உண்மையை வந்து திசை திருப்புறதுக்கு இந்த மாதிரி நடவடிக்கைகளை அதிமுக ஈடுபடுறாங்க.
சார், அதிமுக ஆட்சி காலத்தில் 2500 முதல் 2600 அந்த ஆண்டு காலம் தான் வந்து குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் இவன் வந்து கிபி 5 முதல் கிமு 5 வரைங்கிறத குறிப்பிட்டனால தான் இது அறிவியல் சான்றுகள் இல்லைன்னு சொல்லி இப்போ வந்து நிராகரிச்சிருக்காங்க.
இந்த 3 லேயர் இருக்குங்கிறது தான் அது.
இல்லை, அதுதான் அமர்நாத் அவர்கள் நானும் வெளிப்பட மணல் தோண்டும் போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சரி 3 அளவுகோலாக 3 கட்டுகளாக அவர் பிரித்து டேட்டாவை கொடுக்குறாரு. அதனால தான் டைம் டியூரேஷன் ஒரு ஒரு மணல் அனாலிசிஸும் கிமு 8ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு 5ஆம் நூற்றாண்டு, கிமு 5ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 1ஆம் நூற்றாண்டு, கிபி 1ஆம் நூற்றாண்டு கிபி 3ஆம் நூற்றாண்டு. நீங்கள் இந்த ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, இதை அளவுகோல் ஒவ்வொரு பொருட்கள் நான் சொன்ன இந்த அனாலிசிஸ் மணலாக இருக்கலாம், செப்பு காசுகளாக இருக்கலாம், எலும்பு ஓடுகளாக இருக்கலாம், இது வெவ்வேறு காலகட்டத்தில் ஆய்வு பண்ணி கார்பன் டேட் பண்ணி பேக் பண்ணி டேட்டாவை கொடுத்துருக்காங்க. அதனால்தான் ஆணித்தனமாக அறிவியல் ரீதியாக சொல்கிறதுனால தான் நம்ம 300 வருஷம் கிபி 8ஆம் நூற்றாண்டு கிட்ட போகும்போது கிபி 800 நூற்றாண்டு பின்னாடி போகிறதுக்கான அறிவியல் தன்மையோட நம்ம கொடுத்துருக்கோம். அதை தான் சொல்கிறேன். அவங்க அதுதான் அமர்நாத் சார் சொல்கிறாரு, உங்களுக்கு என்னோட நடவடிக்கைகளோ என்னோட ஆய்வுகளோ உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீ ரீவொர்க் பண்ணுங்கன்றார்.
சார், மினிஸ்டர் கஜேந்திர சிங் செகாவத் வந்து கூடுதல் தரவுகள் வேணும், இதை நான் ஏற்பளிக்கிறதுக்கு.
முழுமையாகல. We need more scientific proofs.
அதான் தோழர், நம்ம வந்து எத்தனை ஆய்வுகள், ஏன்னா 100% இல்லை, 200% இல்லை, 300% நம்ம கிட்ட தரவுகள், உண்மைகள், ஆய்வுகள் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே ஆய்வுகள் வந்து நீங்கள் டிஸ்பியூட்டட் சைட்டில் அயோத்தியா கேஸில் இப்போ ஏஎஸ்ஐ இந்த மாதிரி ஆய்வுகள் கொடுத்தாங்களா கேட்குறேன். இந்த மாதிரி 3 அடுக்கான ஆய்வுகள் கொடுத்தாங்களா? எங்கேயாவது ஒரு தளம் ஒரு அடையாளங்கள் கொடுத்தாங்களா? இல்லை. அப்போ என்னன்னா ஆய்வுகள் தன்மையை வந்து நம்ம பார்க்கும்போது பொய்யை வந்து நான் ஒரு வரட்டுத்தனமான கொள்கையை வைத்துக்கொண்டு அவங்களோட வரட்டுத்தனமான கொள்கைக்கு எதிரான கருத்தியல் உருவாவது, எதிரான உண்மையான கருத்தியல் உருவாவது என்பது அவங்களோட அடிப்படை பேசின வரலாறு, அவங்க அடிப்படை பேசின பொய் மாற்றி அமைக்கும் போது அவங்களுக்கு வர பதற்றத்தை தான் நான் அப்படி பார்க்குறேன்.
சார், இதுக்கு சார் இந்திய தொல்லியல் துறை தவிர்த்து உலக அளவில் ஏதாவது ஒரு குழு வந்து நேரடியா வந்து ஆய்வு செய்யறதுக்கோ இல்ல அவங்க வந்து இதை வந்து அறிக்கை அனலைஸ் பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்குமா? அதுக்கு அப்ரோச் பண்ணலாம்.
இல்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆர்கியாலஜி சர்வீஸ் யூனியன் லிஸ்ட் இருக்குது. இப்போ கீழடி ஆய்வுகள் இருந்தாலும் concurrence with the union list. இப்போ கோர்ட் ஆர்டர்னால நம்ம கீழடி எக்ஸ்கவேஷன் பண்ணுறோம். தமிழ்நாடுக்குன்னு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஒருத்தரையும் நம்ம யூனியன் கவர்மெண்ட் கன்கரன்ஸ் வாங்கி தான் பண்ணோம். இப்போ ஒரு தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷனுக்கு பொருட்கள் அதில் மீண்ட இருக்கிற தொல்லியல் பொருட்களை வந்து பல்வேறு தரத்தில் நம்ம ஆய்வு பண்ணுறதுக்கு நம்ம அனுப்புகிறோம். ஆனால் ஒரு தேர்ட் பார்ட்டியாக வந்து ஆய்வு பண்ணுறதுக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சாத்தியக்கூறுகள் கம்மி தான்.
ரெகக்னிஷன் கிடைக்கிறதுக்கு நீதிமன்றத்தை நாடுறதுக்கான திமுக திட்டம் இருக்கு.
எந்த ரெக்கக்னிஷன் சொல்கிறீங்க?
கீழடிக்கு, அதாவது மத்திய அமைச்சர் சொல்றாரு ப்ரூஃப் ஒன்றும் தேவை, டெக்னிக்கல் ப்ராசஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி.
இல்லை, அதுதான் ஒன்றும் இல்லை. நான் அதாவது இது ஒரு ஜனநாயக அமைப்பு நாடுகளில் மக்கள் மன்றம் தான் final proof. People are convinced. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு குழந்தைகளும் கீழடி அருங்காட்சியகம் போகும்போது அது நடக்கிற உண்மை தன்மையை அந்த குழந்தைக்கு போய் சேருது பார்த்தீங்களா? அந்த உண்மை தான் உண்மையான மக்கள் மன்றம் தான். அந்த உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும், உலக மக்களுக்கு தெரியும், உலகத்தில் இருக்கிற தொழில் ஆய்வாளர்கள் அனைவருக்கும் தெரியும். So we don't want one more recognition stamp.
அப்போ மக்களுக்கு இது எடுத்து செல்லப்பட்டோம், மக்களுக்கு இது வந்து போய் ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இது தேர்தல் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேர்தல் வாக்கு அரசியலுக்கும் தொன்மை அரசியலுக்கும் தொடர்பு நிறைய இருக்குது. யார் யாரெல்லாம் தமிழர் நலத்துக்கோ தமிழர் பண்பாடுக்கோ பாதுகாக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இதுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னு மக்கள் தெளிவாக ஏற்கனவே முடிவெடுத்து காத்து கொண்டு இருக்கிறாங்க. Thank you.
கண்டிப்பா.